பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன மரகதம், உங்க வீடு ஒரே அமைதியா இருக்கு.
அமைதியா இருக்கா? ஏன் அப்படி சொல்ற?
நான் எப்ப உங்க வீட்டை தாண்டி போனாலும் அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, அது என்ன ஆச்சு, இது என்ன ஆச்சு அப்படின்னு உன்னோட சத்தம் வீதி வரைக்கும் கேக்கும். அப்படி ஒன்னும் சத்தம் இன்னைக்கு வரலையே.
அப்படின்னா என்ன வாயாடின்னு சொல்றியா?
அச்சச்சோ, அதுக்கு இதுவா அர்த்தம்? எப்பவும் சுறுசுறுப்பா வேலை செய்துகிட்டே இருப்பியே, இன்னைக்கு அமைதியா இருக்கியேன்னு கேட்டேன்.
நீ சொல்றது சரிதான். காலையில தான் ஊர்ல இருந்து வந்தோம். அலுப்பா இருக்கறதால எந்த வேலையும் செய்ய முடியல.
எந்த ஊருக்கு போயிட்டு வந்த மரகதம்?
எங்க மாமா வீட்ல வண்டி பிடிச்சு கோயில்களை சுத்தி பார்க்க கிளம்புனாங்க. எங்களையும் கூப்பிட்டதால நாங்களும் குடும்பத்தோட போயிட்டு வந்தோம்.
பரவாயில்லையே, பிரயாணம் சாமி தரிசனம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
எல்லாமே திருப்தியா இருந்துச்சு செல்வி.
அது சரி, வீட்டுக்கு வந்தவங்கள என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டியா?
என்ன விஷயமா வந்தேன்னு நீ தானே சொல்லணும்.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும், நானே சொல்றேன். வனஜா நேத்து எங்க வீட்டுக்கு வந்திருந்தா. மரகதம் இத பத்தின தகவல்களை கேட்டாங்க. குடுக்க போனா வீடு பூட்டி இருக்கு, போனும் எடுக்கலன்னு சொன்னாங்க.
ஆமா செல்வி, போன்ல ஏதோ பிரச்சனை. ஆமா, என்ன தகவல்களை சொல்ல வந்தாங்க?
விவரங்களை என் போன்ல பதிவு செஞ்சு உனக்கு தெரியப்படுத்த சொன்னா வனஜா.
நல்லதா போச்சு. இப்பவே வெய் செல்வி. அது அநேகமா காளான் வளர்ப்பு பத்தின விவரமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரியாத்தான் சொன்ன மரகதம். சிப்பிக்காளான் வளர்ப்பு பத்தின விவரங்களை காஞ்சிபுரம் B.பபிதா அவங்க எடுத்து சொல்றாங்க. வா கேட்டுக்குவோம்.
இந்த காளான் வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன்.
நான் வந்து சிப்பி காளான் தான் சார் ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
மோஸ்ட்லி இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மொட்டு காளான் தான் ஃபேமஸாக போயிட்டுருக்கு.
ஆமாம். ம்.
அது வந்து நிறைய காம்போசிட் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. அந்த நம்ம வாங்கும்போதே அது மேலே வந்து மண் இருக்க மாதிரி தான் தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணுவோம்.
ம். ம்.
பட் இந்த சிப்பி காளானில் பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணே வந்து யூஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
வெறும் வைக்கோல் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து சிப்பி காளான் வந்து தயார் பண்ணுறோம்.
ம். இப்போ ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? முட்டை காளான் எப்படி தயார் பண்ணுறது? சிப்பி காளான்?
மொட்டு காளான் வந்து நிறைய ப்ராசஸ் போகும் சார். அது வந்து மிஷினரிஸ் வச்சு ஒரு ஒரு டேஸ்க்கு, இப்போ ஒரு ஒன் டேனா ஒரு வைக்கோல் மட்டும் போட்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சம் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி அதை நல்லா கலரி விட்டு அது ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கணும். அது மாதிரி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து அந்த எருக்கோசமே நம்ம வந்து செலவு பண்ணோம் சார்.
ம்.
வைக்கோல் எதுவுமே இருக்காது மொட்டு காளானில், வெறும் நம்ம மண்ணிலேருந்து வளர்கிற மாதிரியே இருக்கும் மொட்டு காளான்.
ம்.
ஆனால் வந்து சிப்பி காளான் வந்து அப்படி கிடையாது. நம்ம ஹேங்கிங் மெத்தடில் தொங்க விட்டு வைக்கோல்லேருந்தே எடுக்கலாம் சார்.
சரிங்க. இப்போ சிப்பி காளான் தான் நீங்கள் முதன்மையாக வளர்த்துட்ருக்கீங்க. ம், சிப்பி காளான் வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன்.
ஆமாம் சார்.
அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்?
இது கொட்டை தென்னங்கீற்றுல வந்து கொட்டகை அமைக்கிறோம். ஏன்னா வந்து அதுக்கு வந்து குளிர்பதம் வந்து ரொம்ப தேவை.
ம். ம்.
வெயிலில் வந்து கருகிடும், வராது ஒழுங்காக. அதே நம்ம வந்து குளிர்பதம் ஈரப்பதத்தில் வளர்க்கும் போது நம்மளுக்கு நிறைய ஈல்டும் கிடைக்கும், ப்ரொடக்ஷனும் நல்லாயிருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து கொட்டா போடணும். எப்படின்னா கிழக்கு மேற்கில் போட்டுட்டு ஹைட் வந்து ஒரு டுவெல் டு ஃபிஃப்டீன் அவ்வளோதான் வைக்கணும்.
ம். ம்.
ரொம்ப ஹைட் வச்சாலும் நம்ம ஹேங்கிங் மெத்தட்க்கு வந்து கரெக்டாக வராது. சுற்றி வந்து சணல் பையை வந்து கட்டி விடணும். ஏன்னா வந்து நம்ம சணல் பையில் தண்ணி அடித்து விட்டோம்னா அந்த ஈரம் வந்து அதுக்கு எப்போவுமே இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும். ம்.
அதே மாதிரி மணல் கீழே கொட்டி விட்டுட்டு அதுலேயும் ஸ்ப்ரே பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து ஈரப்பதம் வந்து தங்கும் சார்.
ம். முக்கியமாக என்னென்னலாம் தேவை இப்போ காளான் வளர்ப்புக்கு?
காளான் வளர்ப்புக்கு பிபி கவர் வேணும். பிபி கவர் சைஸ் வந்து டுவெல் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கப்புறம் காளான் விதை, அவ்வளோதான் சார்.
ம். வைக்கோல் முதன்மையாக.
வைக்கோல் வைக்கோல் தான் முதன்மை.
ம்.
இப்போ வந்து வைக்கோலை வந்து ஃபஸ்ட்டு தொற்று நீக்கம் பண்ணணும். அதுக்கு வந்து இயற்கை மெத்தடும் இருக்குது, செயற்கை மெத்தடும் இருக்குது. நான் பண்ணுறது வந்து இயற்கை மெத்தடில் தான் பண்ணுவேன்.
வைக்கோல் நீங்கள் வாங்கிடுவீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் வைக்கோல் வாங்கி தான் பண்ணுவோம்.
ம். ம்.
அதை வந்து சில பேர் வந்து சாஃப் கட்டரில் கட் பண்ணியும் போடுவாங்க, நம்ம அப்படியும் போடலாம். அப்படியே போட்டு தண்ணியில் போட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் நல்லா பாயில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபுல்லாக கோணிப்பை வச்சு வடிகட்டிட்டு அந்த வைக்கோலை எடுத்து ஒரு நல்ல தார்பாய், டஸ்ட் எதுவுமே இருக்காமல் நல்ல தார்பாயை விரித்து போட்டுட்டு அப்புறம் இந்த வைக்கோலை ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டோம்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் நம்ம தொட்டால் கையில் ஈரம் இருக்கணும், ஆனால் சொட்டக்கூடாது அந்த வைக்கோல்லேருந்து.
ம். ம்.
அந்த ஈரப்பதத்தில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சிடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிபி கவரில் வந்து அடியில் வந்து லப்பர் பேண்ட் போட்டுடணும்.
ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் லேயர் ஒரு வே
இந்த கவருங்கிறது பை மாதிரியா?
ஆமாம் சார், கவர் மாதிரி இருக்கும், பிபி கவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதில் வந்து கீழே லப்பர் பேண்ட் போட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து விதையை கொஞ்சம் தூவிடணும்.
ம்.
ஒரு கவருக்கு வந்து டூ ஃபிஃப்டிலேருந்து டூ ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் நம்ம விதை போடலாம். ஃபஸ்ட்டு போடுறப்ப நம்மளுக்கு மெஷர்மெண்ட் தெரியாது அப்படின்னால வெயிட் போட்டு கூட எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த லேயர் விதையை போட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்கோல் நம்ம காஞ்சி அதை நல்லா கவர் சைஸ் முதல்ல விதை தான் சார் போடணும்.
முதல்ல வைக்கோல் போடக்கூடாது, முதல்ல விதை தான் போடணும். ம்.
போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரோல் பண்ணுவோம் வைக்கோலை, அந்த கவருக்கு ஏற்ற சைஸ்க்கு ரோல் பண்ணிவிட்டு அதில் அந்த லேயரை செகண்ட் லேயராக வந்து வைக்கோலை வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு லேயர் வந்து ஓரத்தில் மட்டும், கவரோட ஓரத்தில் மட்டும் விதையை தூவணும் சார்.
ம். ம். ம்.
அதே மாதிரி லேயர் பை லேயராக விதை போட்டுட்டு வைக்கோல், அப்புறம் விதை போட்டுட்டு வைக்கோல்.
ம். ம். எல்லாமே அந்த சுற்றிலும் ஓரத்தில் தான் போடணும்.
ஆமாம் சார்.
ம்.
கீழே அடியில் போடுறது மட்டும் நம்ம எப்படி வேணால் போட்டுக்கலாம். அடியில் போடும்போது எப்படியும் நடு சென்டரில் தான் சார் போய் நிற்கும்.
ம்.
அதே மாதிரி லேயர் பை லேயராக போட்டுட்டு மேலே போடும்போது நல்லா சுற்றி நடுவில் ஓரத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் போட்டு விட்டுட்டு மேலே லப்பர் பேண்ட் போட்டு மடித்து கட்டிடணும். கவர் வந்து ஓப்பனில் இருக்கக்கூடாது, மடித்து கட்டி விடணும்.
ம்ஹும்.
கட்டிட்டு இப்போ நம்ம கொட்டாய் போட்டிருக்கோன்னா அதில் சைடில் கொம்புலாம், இப்போ பன்னெண்டு அடினா இருபத்தொரு அடினா அதுக்கு ஸ்ட்ரெயிட் கொம்பு போட்டுட்டு அதில் தொங்க விடுற மாதிரி.
ம்.
இப்போது நம்மளுக்கு ஹைட்டு கம்மியாக இருக்குது, பன்னெண்டு அடி இருக்குது அப்படின்னா ஒரு நாலு கவர் தொங்க விடலாம். அதே ஒரு பதினஞ்சு அடி இருக்குன்னா ஒரு அஞ்சு கவர் தொங்க விடலாம்.
ம்.
அது மாதிரி தொங்க விட்டுட்டு ஹோல்ஸ் போடணும், டேட் மென்ஷன் பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து என்றைக்கு போட்டிருக்கோம், என்றைக்கு ஹீல்டு வருது அப்படின்றது தெரியும். ஸோ அதனால் டேட் மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு கவரில் ஒம்பது ஹோல்ஸ்லேருந்து பன்னெண்டு ஹோல்ஸ் வரைக்கும் போடலாம்.
ம். ம். ம்.
ஹோல்ஸ் எதுக்குன்னா அந்த வழியாக தான் நம்மளுக்கு வந்து சிப்பி காளான் வந்து முளைச்சி வரும்.
அது சுற்றியும். ம். ம்.
ஸோ அதனால் நம்ம விதைக்கு நேராக தான் ஓட்டை போடணும் அப்படின்லாம் இல்லை. அந்த பாக்டீரியா வந்து ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லலாம் வந்து மொட்டு வந்து வெளியே வந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா ஹோல்ஸ் போட்டுட்டு ஹேங் பண்ணி விட்டுட்டு டென் டேஸ்லேருந்து அது நல்லா நம்மளுக்கு சேஞ்ச் ஆகுறது நல்லாவே தெரியும். வைக்கோலில் வந்து ஒரு ஒரு டே நம்ம வந்து போய் பார்த்தோன்னா நம்மளுக்கும் வந்து நம்ம புதுசாக வந்து ஒன்று வளர்க்கும் போது நம்மளுக்கும் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
ம்.
அது நல்லா ஃபார்ம் ஆகுறதும் நம்மளுக்கு தெரியும்.
ஆர்வமா இருக்கும் நம்மளுக்கு.
ம் சுற்றி ஒயிட்டில் அந்த கவர் ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டாக ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும்.
ம்.
ஆரம்பித்து ஒரு டென் டேஸ் கரெக்டாக பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அந்த கவர் ஓட்டையிலேருந்து வெளியே வரும். அந்த டைமில் வந்து நம்ம மிஷின் வச்சுருந்தாலும் சரி, இல்லை வாட்டர் கேன்லேயோ ஓட்டை போட்டு நம்ம தண்ணி ஸ்ப்ரே பண்ணும்போது சீக்கிரமாக ஒரு ஃபைவ் டேஸில் வரது ஒரு த்ரீ டேஸில் வெளியே வந்துடும்.
ம். ம்ஹ்ம்.
அது மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு டூ டேஸில் மொட்டு வந்து டூ டு த்ரீ டேஸில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம்.
ஓ! அது என்ன என்ன சைஸ்க்கு வரும் அது?
அதுக்கு ஒன்று வந்து டூ ஃபிஃப்டி கிராம்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் வரைக்கும் வரும் சார், அந்த ஒரே ஒரு ஓட்டையிலேருந்து மட்டும்.
ம். ம்.
ஸோ நம்ம அந்த பை பார்த்தோன்னா ஒரு ஒன்றரை கிலோ ஒரு கிலோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறம் போக போக செகண்ட் ஹார்வெஸ்ட் வந்து ஒரு செவன் டேஸ் டு டென் டேஸ்க்குள்ளே செகண்ட் ஹார்வெஸ்ட் வரும். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹார்வெஸ்ட்டில் ஒன்றரை கிலோ வந்ததுன்னா செகண்டில் ஒரு ஒரு கிலோ வரும். அதே மாதிரி தேர்ட் ஹார்வெஸ்ட் வந்து செவன் டேஸ்லேருந்து டென் டேஸ்க்குள்ளே திருப்பி வரும். அது ஒரு eight hundred to nine hundred gram வரும் சார்.
ம். இல்ல இப்போ எத்தனாவது நாள்லருந்து இது அந்த மொட்டு வர ஆரம்பிக்கும் வெளியில?
டென் டேஸ்லேருந்து வரும் சார்.
ம். பத்து நாள்லருந்து.
நம்ம எவ்வளோ ஈரப்பதமாக வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி வெளியே வரும் சார். நம்ம ரொம்ப சில்னஸாக வச்சுருந்தோம் அப்படின்னா செவன் டேஸ் எயிட் டேஸில் கூட எனக்கு வந்திருக்கு சார்.
ம்ஹ்ம். இப்போ பத்தாவது நாள்லருந்து அது வெளியில வர ஆரம்பிக்குது.
ஆமாம் சார்.
இப்போ ஒரு தடவ நீங்க வந்து அறுவடை செஞ்சிடுறீங்க. இப்போ மறுபடியும் அதிலேருந்து முளைச்சி வரும் இல்லைங்களா?
ஆமாம் சார், அதுதான் செவன் டு டென் டேஸில் திருப்பி முளைச்சி வரும் சார்.
ம். ம். இந்த மாரி எத்தன அறுவடை செய்யலாம்?
இப்போ நம்ம த்ரீ ஹார்வெஸ்ட் செய்யலாம் சார்.
மூணு.
மூணு
ம். மூணு அறுவடை செய்யறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுமா?
மூணு அறுவடை செய்யறதுக்கு மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ். நம்ம வந்து நைன்ட்டி டேஸ் கூட வச்சுருக்கலாம். பட் ஆனால் ஈல்டு வந்து கம்மியாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு இப்போ எயிட் ஹண்ட்ரட் கிராம் தேர்ட் ஹார்வெஸ்ட்டில் வருதுன்னா ஃபோர்த் ஹார்வெஸ்ட்டில் ஒரு அரை கிலோ அந்த மாதிரி தான் சார் வரும்.
ம். இப்போ ஒரு பையிலருந்து மொத்தமா எத்தனை கிலோ கிடைக்கும்?
மொத்தமாக ஒரு டூலேருந்து த்ரீ கேஜி கிடைக்கும் சார்.
ம். மூணு கிலோ வரைக்கும் கிடைக்கும். இப்போ ம்.
த்ரீ ஹார்வெஸ்ட் வரைக்கும்.
ஒரு கிலோ எவ்வளோக்கு விற்பனை ஆகுதும்மா?
ஒன் டுவெண்ட்டி சேல் பண்ணுறேன் சார்.
நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா விதை வாங்குவேன். விதை ஒரு ஒரு சில டைம் நூறுரூபா அப்படி கொடுத்தாங்கன்னா நான் ஒன் ஃபிஃப்டி எனக்கு லாபம் வரணும்ல சார். நான் வைக்கோல் யூஸ் பண்ணுறேன், என்னோடய உழைப்பு இருக்குது.
ம். ம்.
ஸோ அதனால் ஒன் ஃபிஃப்டி அந்த மாதிரி கொடுப்பேன் சார்.
ம்.
கேஜி த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் ஆகுது சார்.
ம். ம்.
ஒரு ஒரு சீசன் பொறுத்து டிமாண்ட் இருக்குது அப்படின்னா த்ரீ ஹண்ட்ரட், அப்படி இல்லை கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப ஒரு டூ ஹண்ட்ரட்லேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கொடுப்பேன் சார்.
ம். இது எப்போவுமே வளர்க்கலாமா? எந்த அதாவது இப்போ குளிர்காலம், வெயில் காலம் எப்போவுமேல வளர்க்கலாமா?
ஏன் குளிர்காலம் மழை காலத்தில் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா, ஏன்னா கிளைமேட்டே வந்து சில்னஸாக இருக்கிறதுனால நம்மளோட உழைப்பு வந்து அதிகமாக இருக்காது. எல்லா காலத்துலேயுமே வளர்க்கலாம். பட் வந்து வெயில் காலத்தில் நம்ம தனியாக கேர் எடுத்து பார்த்துக்கணும். அதுக்கு நிறைய வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறது அந்த மாதிரி ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும் சார்.
ம். சிப்பி காளான் வளர்க்குறதுங்கிறது லாபகரமாக இருக்குமா?
லாபகரமாக தான் சார் இருக்கும். பட் ஆனால் மார்க்கெட்டிங் நம்ம பண்ணுறதை பொறுத்து லாபகரமாக அமையும். ஏன்னா இப்போ மோஸ்ட்லி மொட்டு காளான் தான் வந்து மார்க்கெட்டில் சேல் ஆகுது அப்படின்றனால சிப்பி காளான் பற்றின அவேர்னஸ் வந்து இன்னும் நம்ம மக்கள்கிட்ட வரலை. ஸோ அது வந்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து போகும் சார்.
ம். காளான் வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க? இப்போ சூப்பு தயார் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம்
ஆ இதுலேயே வந்து சூப்பு, சிக்ஸ்டி ஃபைவ், பஜ்ஜி, பிரியாணி எல்லாமே செய்யலாம் சார். வேல்யூ ஆடட் வந்து எல்லாமே செய்யலாம்.
ம். இது வந்து ருசியும் நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார். மொட்டு காளானை விட இது வந்து ஹெல்த்தியும் கூட, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
சரி. ம்.
இது வந்து என்கிட்ட வாங்கிட்டு போனவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அவங்க பாப்பாவுக்கு வந்து சிக்கன்னு சொல்லிட்டு இதை கொடுத்து வளர்க்குறதா சொல்லியிருக்காங்க. அந்த பாப்பாவும் வீக்லி வீக்லி கேட்டுகிட்டே இருக்கும்.
ம்.
நான் போடலனா கூட அந்த பாப்பா வந்து கேட்குது, நீங்கள் போட்டு தாங்க, எனக்கோசம் மட்டும் போட்டு தாங்க அப்படின்னு கேட்பாங்க சார்.
ம். அதனால் இப்போ வந்து இந்த மாதிரி மாமிசம் சாப்பிட்றவங்க இது அதே டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க.
ஆ சாப்பிடாதவங்க. ஆமாம் சார். வெஜ்ஜு ஆ நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்றேன் அப்படின்றப்ப இதை கொஞ்சம் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும் சார்.
ம்.
அதே மாதிரி இதில் ப்ரோட்டீனும் அதிகமாக இருக்குது சார். சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை சார்.
ம். பை வந்து தயார் பண்ணி அறுவடை செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுங்க?
Ninety days.
ம். மூன்று மாதம் ஆகும்.
ஆ
அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க? அதெல்லாம் எடுத்து போட்டுருவீங்களா?
அதை வந்து எடுத்து நான் வந்து எங்ககிட்ட இருக்க மண்புழுவை, எங்கள் நிலத்துல இருக்க மண்புழுவை எடுத்து தனியாக ஒரு ட்ரம்மில் அந்த வைக்கோல் வரைக்கும் தனியாக கொட்டிட்டு ஒரு அரை கிலோ மண்புழு வந்து விட்டுருக்கேன். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸில் நல்லா கம்போஸ்ட் ஆகி எனக்கு எருவாக கிடச்சிருக்கு சார்.
ம். அதனால் அந்த வைக்கோல்லாம் வந்து எருவாக பயன்படுத்திக்கலாம்.
ஆமாம், எருவாக பயன்படுத்துகிறோம்.
ம்.
வேஸ்ட்டு வந்து எதுவுமே இல்லை. அதே மாதிரி வைக்கோல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாட்டுக்கும் கொடுக்கலாம் சார். மாடும் நல்லா சாப்பிடும் விரும்பி.
ம். ம். ம்.
ஏன்னா நம்ம அதை வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணியோ எதுவும் பண்ணல, வெறும் வைக்கோல் அந்த விதை மட்டும்தான் யூஸ் பண்ணனால மாடும் நல்லா விரும்பி சாப்பிடும் சார்.
ம். ஆனால் அந்த வைக்கோலை மறுபடியும் பயன்படுத்த முடியாது.
வைக்கோலை மறுபடியும் பயன்படுத்த முடியாது, மாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
பாலும் அதிகமாக கூடுது சார்.
ம். ம்.
ஒரு லிட்டர் கறக்குனா ஒரு ஒன்றரை லிட்டர்.
இந்த மாதிரி காளான் வளர்க்கணும் அப்படின்ட்டு விருப்பப்படுறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முக்கியமாக நீங்கள் சொல்லக்கூடியது என்னங்க?
முக்கியமாக சொல்லணும்னா ஈரப்பதம். அப்படியே டிசீஸ் வந்து அதில் வரும். நம்ம ஒழுங்காக தொற்று நீக்கம் பண்ணலை அப்படின்றப்ப அதில் வந்து எல்லோ ஃபங்கஸும் க்ரீன் ஃபங்கஸும் வரும். அதை வந்து பார்த்து உடனடியாக கண்டுபிடிச்சி, அதுக்கு தான் வந்து நம்ம அந்த ஒயிட் கவரில் போட்டு வளர்க்குறது.
ம்.
ஏன்னா நம்ம இப்போ கலரில் போட்டு கலரோட, அதான் இப்போ எல்லோ கவர் அது மாதிரி போட்டு வளர்த்தோன்னா அந்த கலரில் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது டிசீஸ் வந்துச்சு அப்படின்னா. ஸோ நம்ம ஒயிட் கவரில் பண்ணுறதுனால நம்ம டெய்லி போய் விசிட் பண்ணும்போது அந்த ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுன்னா அதை தனியாக ஷெட்டை விட்டு வெளியே எடுத்துகிட்டு வந்து நீங்கள் தனியாக கூட ஹேங்கிங் பண்ணி மாட்டிக்கலாம்.
ம். இப்போ நோய் வந்து அது உடனே பரவிடும்ல அந்த பை முழுதும்?
அதுதான் சார் நம்ம டெய்லி பார்க்குறோம்ல, நம்ம டெய்லி போய் விசிட் பண்ணுறோம் அந்த ஷெட்டை.
ம். சரி.
ஒரு நாளைக்கு த்ரீ விசிட் ஆச்சு போயிட்டு வரணும். காலையில் ஒரு வாட்டி போயிட்டு வரோம், ஆஃப்டர்நூனில் வந்து அந்த சணல் பைக்கு தண்ணி அடிக்கிறதுக்கோசம் போவோம்.
ம்.
அதே மாதிரி ஈவினிங் போகும்போது நம்ம எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் வந்து பார்த்துட்டு வரப்போ நம்மளுக்கு தெரியும் எது வந்து அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அதை தனியாக மாற்றிடணும்.
எடுத்துருவீங்க.
ம்
ம்.
அதற்கு அந்த சூழ்நிலை வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும்.
நம்ம தான் சார் உருவாக்கணும்.
அந்த உருவாக்கணும். அது எப்படி அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுங்க?
அதுக்கு இப்போ ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்காக மிஷின் எல்லாமே வந்துருச்சு சார். நம்ம டேரெக்டாக கனெக்ட் பண்ணி விட்டுட்டு சுவிட்ச் போட்டோம்னா தண்ணி வந்து அதுவாக ஸ்ப்ரே பண்ணிடுற மாதிரி இப்போ நிறைய ஸ்ப்ரேயர் மெத்தட்லாம் வந்துடுச்சு.
ம் ம் எல்லா பைக்கும் அது வந்து ஸ்ப்ரே ஆயிரும்.
ஆ மேலே நம்ம அந்த கொம்பு போடுறதுலேயே பைப்பை வந்து லைன் பண்ணி விட்டுட்டோம்னா அந்த ஹோல்ஸ்லேருந்து எல்லா பைக்கும் தெளிக்க மாதிரி வரும்.
ம்
சைட்லேயும் கோணி பைக்கும் தெளிக்கிற மாதிரி இப்போ நிறைய வந்துடுச்சு சார்.
ம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை அந்த மாதிரி தண்ணீர் தெளிக்க வேண்டியிருக்குங்க?
ரொம்ப வெயில் அடிக்குது அப்படின்னா ஒரு த்ரீ டைம்ஸ். இல்லை நம்ம மழைக்காலம் அப்படின்னா டெம்பரேச்சர் பொறுத்து, டெம்பரேச்சர் வந்து ஒரு டுவெண்ட்டி எயிட்டு டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படி இருந்துச்சுன்னா ஒரு டூ டைம் அடித்தா போதும். அதே நம்மளுக்கு தேர்ட்டி மேலே அப்படி போச்சுன்னா ஃபைவ் டைம்ஸ் ரெகுலராக அடிக்கணும் சார்.
ம் ஏன்னா இப்போ குளிர்காலம், மழைக்காலம் இந்த நேரத்தில் வந்து
அந்த டைமில் வெறும் நம்ம கவருக்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணால் போதும். வெளியே சணலுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லை சார்.
காளான் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான.
லாபகரமாக தான் சார் இருக்கும்.
மரகதம், சிப்பிக்காளான் வளர்ப்பு பத்தின விவரங்களை காஞ்சிபுரம் B.பபிதா அவங்க தெள்ள தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, சிப்பி காளான் வளர்க்க தேவைப்படுற பொருட்கள் ரொம்ப சுலபமா கிடைக்கக்கூடியதா இருக்கு. வளர்ப்பு முறையும் ரொம்ப சுலபம்தான்.
ஆமா, சுத்தமா சுகாதாரமா பாத்துக்கிட்டா போதும். மரகதம், உன்னோட ஆர்வத்தை பார்த்தா.
ஆமா செல்வி, நான் காளான் வளர்க்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கான சரியான விவரங்கள் இப்ப கிடைச்சிருச்சு.
நல்லது மரகதம், நீ அதுக்கான முதல் படி என்னைக்கு எடுத்து வைக்கிறேன்னு சொல்லு. என்னோட ஒத்துழைப்பு உனக்கு அவசியம் உண்டு.
இவ்ளோ விவரங்களை தந்திருக்க, உனக்கு சொல்லாமலா செல்வி?
பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, உரத்தின் செலவை குறைச்சி மண் தரத்தின் அளவை தெரிஞ்சு, பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தை நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். பயிரில்லாத காலத்துல தான் மண் மாதிரி எடுக்கணும். பத்து இடத்துல எடுத்து ஒலத்தி தூளாக்கி வைக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். வி வடிவத்தில் வெட்டி சேகரித்து பகுத்து பிரிக்கணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். மண் மாதிரியோடு தகவல் அட்டையை இணைச்சி அனுப்பணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை. மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் மண்ணை சோதனை செய்யணும். காரகாமில தன்மையை கண்டு நேராக்கி வைக்கணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். சீராகவே உரம் தேவையானபடி ஜோராக போடணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். மேலான பூமியில் வெள்ளாமை செஞ்சு பொன்னாக சேர்க்கணும். பயிர் வளர்த்து பலன் பெருக்கி புரிய வேணும் சாதனை. அந்த நிலத்தின் வளத்தின் நிலைக்க வைக்க மண் பரிசோதனை.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும்.
இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொள்ளப்பட உள்ளது. மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொண்ணூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்ததா குறுவை நெல்லிற்கான சமச்சீர் உர மேலாண்மை பத்தின வேளாண் செய்திகளை நாம தெரிஞ்சுக்க போறோம். தமிழ்நாட்டில் நெல் சாகுபடி சராசரியாக இருபது லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் செய்யப்படுகிறது. இந்த மொத்த நெல் சாகுபடி பரப்பில் பதினைந்து புள்ளி ஏழு சதவிகிதம் ஜூன் முதல் அக்டோபர் மாதங்களில் அதிக அளவில் குறுவையில் சாகுபடி செய்யப்படுகின்றது. உணவு உற்பத்தியை அதிகரிக்கவும் சீரான விளைச்சலை பெறவும் விவசாயிகள் வேளாண்மை தொழில்நுட்பங்களை சீரிய முறையில் கடைபிடிக்க வேண்டும். பொதுவாக நெல் விளைச்சலை நிர்ணயிக்கும் தொழில்நுட்பங்கள் நான்கு. அவை உயர் விளைச்சல் ரகங்களை தேர்ந்தெடுத்தல், சீரிய உழவியல் நீர் மேலாண்மை மற்றும் களை நிர்வாகம், சமச்சீர் உர மேலாண்மை, தேவைக்கேற்ற பயிர் பாதுகாப்பு. இந்த நான்கு தொழில்நுட்பங்களில் ஒன்றான சமச்சீர் உர மேலாண்மை நெல் உற்பத்தியில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. ஏனெனில் நெல்லின் விளைச்சல் சுமார் முப்பது சதவிகிதம் உர நிர்வாகத்தை பொறுத்துள்ளது. இவை சமச்சீர் உரமாக பயிர்களுக்கு அளிக்கும் பொழுது பயிர் விளைச்சல் அதிகரிப்பதுடன் மண் வளமும் பாதுகாக்கப்படுகிறது. சமச்சீர் உர மேலாண்மை என்பது இயற்கை உரங்களான பசுந்தாழ் உரம், தொழு உரம், மண்புழு உரம் மற்றும் மக்கிய தென்னை நார் கழிவு போன்றவற்றை செயற்கை உரங்களான யூரியா, சூப்பர் பாஸ்பேட் மற்றும் முயூரேட் ஆஃப் பொட்டாஷையும் உயிர் உரங்களான பாஸ்போபாக்டீரியா மற்றும் அசோஸ்பைரில்லத்தையும் நுண்ணூட்ட சத்துக்களையும் சேர்த்து சமச்சீர் உணவாக நெல்லுக்கு அளிப்பது. கோடை பருவங்களில் சணப்பை, தக்கைப்பூண்டை பயிரிட்டு பின் இவற்றை மடக்கி உழுவதால் மண்ணில் கரிம சத்துக்களின் அளவு அதிகரிப்பதுடன் பயிருக்கு வேண்டிய தழைச்சத்தும் கிடைக்கின்றது. நெல் பயிருக்கு அடியுரமாக மண்ணின் உற்பத்தி திறனை அதிகரிக்க செய்யும் பொருட்டு தொழு உரம், மக்கிய தென்னை நார்க்கழிவு அல்லது மண்புழு உரம் இடுவதால் மண்ணின் அங்ககத்தன்மை நிலைநிறுத்தப்பட்டு அதிக விளைச்சலை பெறலாம். வயலில் ரசாயன உரங்களை மண் ஆய்வின் அடிப்படையில் இட வேண்டும். மண் ஆய்வின் மூலம் மண்ணிலிருந்து பயிருக்கு கிடைக்கக்கூடிய உரத் தேவையையும் தீர்மானிக்கலாம். இதனால் தேவைக்கு குறைவான அல்லது அதிகமாக இடப்படும் ரசாயன உரங்களை குறைக்கலாம். மண் ஆய்வு செய்யப்படாத நிலமாக இருந்தால் பொதுவாக பரிந்துரைக்கப்படுகின்ற உர அளவை இட வேண்டும். எனவே பொது பரிந்துரையாக குறுவை நெல் ரகங்களுக்கு ஏக்கருக்கு அறுபது கிலோ தழைச்சத்தும் இருபது கிலோ மணிச்சத்தும் இருபது கிலோ சாம்பல் சத்தும் காவிரி டெல்டா மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதர பகுதிகளுக்கு ஏக்கருக்கு நாற்பத்தி எட்டு கிலோ தழைச்சத்தும் பதினாறு கிலோ மணிச்சத்தும் பதினாறு கிலோ சாம்பல் சத்தும் பரிந்துரைக்கப்படுகிறது. மணிச்சத்து பயிரின் இளம் பருவத்தில் வேர் பிடித்து நன்றாக வளர்வதற்கும் பூக்கள் பூப்பதற்கும் நெல்மணிகளின் வளர்ச்சி, எண்ணிக்கை மற்றும் முதிர்வடைதல் ஆகியவற்றை சீராக்கி நெல் விளைச்சலை பெருக்குவதற்கும் உதவுகிறது. குறுவை ரகங்களுக்கு ஏக்கருக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கிலோ மூரியேட் ஆஃப் பாஸ்பேட், முப்பத்தி இரண்டு கிலோ யூரியா காவிரி டெல்டா மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதர பகுதிகளுக்கு ஏக்கருக்கு எட்டு கிலோ சூப்பர் பாஸ்பேட், இருபத்தி ஆறு கிலோ யூரியா மற்றும் ஆறு புள்ளி ஆறு கிலோ மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் இட வேண்டும். இரும்புச்சத்து மற்றும் துத்தநாக சத்து குறைபாடு உள்ள நிலங்களில் இரும்பு சல்பேட் உரத்தை ஏக்கருக்கு இருபது கிலோவும் ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு பத்து கிலோவும் விதைப்பின் போது இட வேண்டும். அல்லது வேளாண்மை துறையின் நுண்ணூட்ட உரக்கலவையை ஏக்கருக்கு ஐந்து கிலோ என இருபது கிலோ மணலுடன் கலந்து நடுவதற்கு முன் இட வேண்டும். ஒரு ஏக்கருக்கு நான்கு பாக்கெட் இருநூறு கிராம் அசோஸ்பைரில்லம், நான்கு பாக்கெட் பாஸ்போ பாக்டீரியா ஆகியவற்றை பத்து கிலோ தொழு உரம் மற்றும் பத்து கிலோ மணலுடன் கலந்து வயலில் இட வேண்டும். பயிர் நட்ட மூன்று முதல் ஐந்து நாட்களுக்குள் ஏக்கருக்கு நூறு கிலோ அசோலா இட்டு களை எடுக்கும்போது மண்ணில் மிதித்து மக்கச் செய்ய வேண்டும். இதனால் காற்றில் உள்ள தழைச்சத்து மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு நெற்பயிரின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. நெற்பயிருக்கு மேலுரமிடுவதில் மிகுந்த கவனம் தேவை. நெல் வளர்ச்சியில் தூர்க்கட்டும் பருவம், தண்டு உருளும் பருவம் மற்றும் பூக்கும் தருணம் ஆகியவற்றில் பயிர் சத்துக்களின் தேவை அதிகரிக்கும். அதிக எண்ணிக்கையுடன் தூர்க்கட்டவும், கதிரில் உண்டாகின்ற மணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும், கதிரிலிருந்து வெளிவந்த மணிகள் நன்றாக முற்றவும் தழைச்சத்து முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. குறுவையில் சாகுபடி செய்யும் நெல் ரகங்களுக்கு இந்த பருவங்கள் முறையே நாற்று நடவு செய்த முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது, நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பது, எழுபது முதல் எழுபத்தி ஐந்து நாட்களில் உண்டாகின்றன. தழைச்சத்து அடங்கிய யூரியாவை பொது சிபாரிசின்படி தற்போது கூறிய நாட்களில் முறையே ஏக்கருக்கு முப்பத்தி இரண்டு கிலோ யூரியா மற்றும் எட்டு கிலோ மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் காவிரி டெல்டா மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளுக்கு பரிந்துரைக்கப்படுகிறது. இதர பகுதிகளுக்கு ஏக்கருக்கு இருபத்தி ஆறு கிலோ யூரியா மற்றும் ஆறு புள்ளி ஆறு கிலோ மூரியேட் ஆஃப் பொட்டாஷ் இட வேண்டும். இலை வழி உரமாக யூரியா ஒரு சதம், டிஏபி இரண்டு சதம், பொட்டாசியம் குளோரைடு ஒரு சதவிகித கரைசலை குருத்து உருவான தருணத்தில் ஒரு முறையும் பத்து நாட்கள் கழித்து மீண்டும் ஒரு முறையும் தெளித்தல் வேண்டும். இந்த வழிமுறைகளை ஒருங்கே கடைபிடித்து விலை உயர்ந்த ரசாயன உரத்தை சரியான முறையில் பயன்படுத்தி திட்டமிட்ட நெல் விளைச்சலை பெருக்கி உணவு உற்பத்தியை அதிகரித்திட நாம் வழிவகுக்க வேண்டும். மரகதம், குறுவை நெல்லிற்கான சமச்சீர் உர மேலாண்மை எம்புட்டு முக்கியம் அப்படிங்கிற தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம்ல?
ஆமா செல்வி, என்னென்ன உரங்கள் எந்தெந்த காலத்துல எப்படி எப்படி கொடுக்கணும்னு எவ்வளவு தெளிவா சொல்லிருக்காங்க.
இது போல முக்கியமான தகவல்களை நாம நெத நெதம் தெரிஞ்சுக்கிறது நமக்குத்தான் நல்லது. இது போல முக்கியமான தகவல்கள் நம்ம வேளாண் பணிகள்ல எப்பவும் கை கொடுக்கறதா இருக்கும். நம்ம வாழ்க்கைய தூக்கி விடவும் உதவியா இருக்கும்.
கோடைக்கால கதிரறுப்பா எலேலங்கடி ஏலேலோ, கொடிக்காலோரம் சேர்ந்தருப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நாளும் நல்ல கதிரறுப்பா ஏலேலங்கடி ஏலேலோ, நானும் வர தோணுதடி ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி வளையல் போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் பெண்மையிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணாடி மின்னலிலே ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுப்பு பிந்துதடி ஏலேலங்கடி ஏலேலோ. வெள்ளி பேடிய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, வெடல புள்ள கைய ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சொல்லி அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, சொழக்குதடி நற்கதிரே ஏலேலங்கடி ஏலேலோ, இரும்பாலே அடிச்ச ரூபாய் ஏலேலங்கடி ஏலேலோ, இருபுறமும் தந்த பிடி ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுக்கும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ண பறி கூதடி ஏலேலங்கடி ஏலேலோ. நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலோ, நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலோ, தூக்கி விடும் வேளையில ஏலேலங்கடி ஏலேலோ, சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலோ, கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலோ, கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலோ, சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலோ, சிமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலோ.
அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலம், அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலம். அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலம். பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், பாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலம், சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலம். நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு ஏலேலங்கடி ஏலேலம், நெடுந்தூரம் போற புள்ள ஏலேலங்கடி ஏலேலம். குலுக்கி நடக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், உருணிச்சம்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலம். கதிரோழக்கு காணுமடி ஏலேலங்கடி ஏலேலம், கருண சம்பா நெல்லு கட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சொல்ல மறக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், சொன்னபடி நாம் வருவேன் ஏலேலங்கடி ஏலேலம். தானே நானே தானே நானே தன்னே தன்னே தானே தானே தான.
அட செல்வி, நேரம் என்னாச்சு பாரு. கோழிகளுக்கு தீவனம் வைக்க சொன்னா இந்த ராமு எங்க போனா? ராமு, இல்ல ராமு, கொட்டகையில இன்னும் ஆடு மாடுகளை அடைக்க காணுமே. நான் என்னன்னு பாத்துட்டு வரேன் செல்வி.
ம், இப்பதான் இது மரகதத்தோட வீடு மாதிரி இருக்கு.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி வி உஷா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.